இப்போ நீ என்ன வீடியோ எடுக்கிற, அவங்கள வீடியோவில் காமிக்கிறியா?
உன்னதான் எடுக்கிறோம்.
என்ன காமிக்க வந்துட்டாங்க. என்னது இது? ஐயோ வலிக்குது, ஐயோ வலிக்குது, வலிக்குது. குளிச்சாச்சி, ஏசி வேற போட்டு விட்டுட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
Hi friend.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika,
நாங்க Gandhi, Rithika, Shobika.
Sophika,
Shobika. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே. எல்லாருக்கும் happy Valentine's டே.
happy Valentine's day.
Valentine's Day. அம்மா
இப்போ லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் லவ் பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கும் பிரேக்கப் ஆகி அடுத்து நெக்ஸ்ட் வேலண்டைன்ஸ் டேக்கு ரெடியாக இருக்கிற எல்லாருக்குமே ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு ஒரே குஷி. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். அது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிடும். ஏற்கனவே நம்ம சென்னையில் ஒரு இடத்துக்கு போனோம்ல, குஷியாக இருந்தார். ஈஸ்பா ஸ்பாக்கு தான் நாங்களும் இப்போ கிளம்பிட்டோம்.
ஈஸ்பா.
ஆமாம்,
வெறிய வருது. இப்பயே சொல்லிட்டேன், போனதும் கண்ணை மூடி தூங்கிடணும், கண்ணை மூடி தூங்கிடணும், யாரையும் பார்க்கக்கூடாது.
உன்னதான். ஆமாம். ம்
தாய்லாந்துக்காரங்களாம் இருப்பாங்க. நீ என்ன பண்ணணும்?
அவங்கள பார்த்துட்டு
பார்க்கக்கூடாதுன்னு சொன்னல, பார்த்துட்டான். பார்க்கவே கூடாது, கண்ணை இறுக்கி மூடிக்கணும், அவங்களை பார்க்கவே கூடாது. அப்படின்னா ஈஸ்பா போலாம், இல்லைன்னா வேண்டாம்.
சரி
நீ அவ்வளோ நல்லவ மாதிரி எனக்கு கூட தெரியலையே.
சரி, ஃபஸ்ட்டு ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணில் மட்டும் பார்க்குறேன்.
ம் நான் ரெண்டு கண்ணையும் நொல்லையாக்கி விட்டுருவேன், பரவாயில்லையா?
அப்புறம் இந்த கண்ணை மூடிட்டு இந்த கண்ணில் மட்டும் பார்க்குறேன்.
ரெண்டு கண்ணையும் நொல்லை இப்படி வச்சு இப்படி ஒரே குத்து குத்திடுவேன்.
ஆ
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி ஓகே, நாங்கள் அப்படியே கிளம்புறோம்.
இதோ இப்படி இப்படி எடுத்து இப்படி குத்தி.
அவங்க வந்து ஃபோர் ஓ கிளாக் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஒரு ப்ரொமோஷன் தான்.
நானும் வருவேன்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பா வந்து பண்ணிக்கலாம். அது என்னது,
ம் மசாஜ்.
மசாஜ் வந்து பண்ணிக்கலாம். சரி ஓகேங்களா? அதனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே மசாஜ் சென்டர் தான் போக போகிறோம். இந்த ஆள் அப்படியே அங்கேயும் கொன்றுணும் அந்த அவங்க யாராச்சும் பார்த்தா.
அம்மா அம்மா நானும் வரேம்மா.
ஓகே வாங்க கிளம்புவோம். ம் அதெல்லாம் நீ வீடியோவில் சொல்லக்கூடாதும்மா, ரித்திகா பாவம் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே நீ வரக்கூடாது.
ஏன்
கொஞ்சம் உன்னை யார் பார்த்துக்குவா, வீடியோ எடுக்கணும்ல. நாங்கள் பக்கமாக தானே போகிறோம், வந்துருவோம்.
ஆமாம்மா,
ஈஸ்பா பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா மெயினாக அந்த லொக்கேஷன் சொல்லிடுவோம்.
ஏன்
ஒரு வேளை உங்க கோயம்புத்தூர் இருக்கிறவங்க போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போய்க்கோங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேஸ் கோர்ஸில் தான் ஈஸ்பா இருக்குது.
ரேஸ் கோர்ஸில் லாஸ்ட்டில் ரேஸ் கோர்ஸ்.
ரேஸ் கோர்ஸில் தான் இருக்குது. நான் போயிட்டு உங்களுக்கு லொக்கேஷன்லாம் காமிக்கிறேன். ஒரு வேளை இன்ட்ரெஸ்ட் இருக்குது, போகணுன்னு ஆசை இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். உடம்பு வலியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஃப் ஆயிடுது.
பறந்து போயிடும்.
சரி இப்போ நம்ம ஈஸ்பாவில் போய் சந்திக்கலாம். எங்கேயாவது போகணும் அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் கிளம்பவே மாட்டார். இப்போ வந்து ஆப்போலாம் ஆப்போலான்னு அப்படியே ஒரே சத்தம் தான். தாய்லாந்துக்காரங்களை பார்க்குறதுக்கு இங்கே இருக்கு பாருங்க ஈஸ்பா. இந்த பில்டிங் கீழே இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இங்கே தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஈஸ்பாக்குள்ள வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்க, இவன் எப்பயும் எங்கே போனாலும் மாட்டிக்குவான் என்கிட்ட. ப்ரொமோஷன் வருவான், அங்கேயும் நானும் வந்துடுவேன். அஸ்வின் சார் வந்திருக்காங்க. வேணா இந்த பாப்பா உன் பேர் எனக்கு தெரியாதான், நான் வீடியோவில் ஆ ஸ்வீட்டி ஹாய் வந்திருக்காங்க.
அதான்
ஹலோ.
ஆ வந்துட்டோம். இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு, நான் உங்களுக்கு வீட்டில் போய் சொல்றேன்.
பல அறைகள் இருக்கு.
சந்திரமுகி அறை, சந்திரமுகி அறையை பார்க்கணுமா? ஏய் என்னடா செம்மையா இருக்குது. இங்க பாருங்க, என்னடா கோல்டு பாத்ரூமா?
ம் ம்
சந்திரமுகி வாழ்ந்த ரூம். இது தொடங்கிட்டு போகணும். ஃபுல்லாக எடுத்துட்டு ஒரு சார்ஜ் இருக்கிறேன். நூறு ரூபாய்க்கு வச்சுருந்தாரா? இது என்ன கொடு கொடுப்பாங்க. சரி, நமக்கு சாப்பிட்டு பாத்ரூம் பாருங்க, கோல்டு கலர்ல இருக்கு. இங்க வந்து குளிக்கிறதுக்கு கத்துக்கிறது. எனக்கு இந்த ஷவர் தான் ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும். அப்புறம் டெலிஃபோன் மாதிரி இருக்க மாட்டேங்குது. அஸ்வின் பாருங்க, அஸ்வின் பாருங்க, ஏதோ பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க பாருங்க. அஸ்வின் பாத்தீங்கன்னா இந்த ரூமுக்குள்ள இப்பதான் தெரியாம வந்திருக்கான். டேய் அழுக்காயிருமாண்டா. அடுத்த ரூமுக்கு வந்திருக்கோம். இது வேற லெவல்ல இருக்கு. லைட் செட்டிங்லாம் செம்மையா இருக்குங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இன்னைக்கு லவர்ஸ் டேல நல்லா ஹாட்டிங்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இது அந்த கல்லாட்டுக்கு பின்னாடி லைட் கொடுத்துருக்காங்க.
ம்
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்துக்கலாம், ஃபேமிலியோடய வரலாம். நோட் பண்ணிக்கோங்கப்பா. நம்ம அப்படியே அந்த படியில ஏறி அப்படியே அதில் குளிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த வெளிநாட்டுலலாம் வெளிநாட்டு லேடிஸ்லாம் குளிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ஓப்பன் பண்ணு.
இது பாத்ரூம். இது எப்படி தள்ளுறதுன்னு தெரியல. இந்தா உள்ள குளிக்கிறதுக்கு இருக்கு. இங்க வந்து இது இவங்களோட ஷாம்புவும் ஷவர் ஜெல்லும் கொடுப்பாங்க. செம்மையா இருக்கும். நம்ம அங்கே குளிச்சோம்ல. பா என்ன நமக்கு ஒரு பெட்ரூம் கட்டணும், இந்த மாதிரி தான் கட்டணும்.
ம் பெட்ரூமா?
நான் பெட்ரூம் இப்படி தான் கட்டணும். இங்கே பாரு, இங்கே வந்து இங்கே கண்ணாடி, இங்கே வந்து பாத்ரூம் இருக்கிற மாதிரி, இங்கே வந்து பெட் இருக்கிற மாதிரி. அப்படியே போனால் இங்கே குளிக்கிற மாதிரியா எனக்கு எங்கே போகுது?
ஏன்னா பாரு, ஓப்பனாக இருக்கிறதா?
இங்கே வர அப்படியே அப்படியே இங்கே.
இந்த ஃபாரின்லலாம் ஓப்பன் பாத்ரூம் வச்சுருப்பாங்கல்ல.
ஆ ஏய் இல்லை பிள்ளை, ஓப்பன் இல்லை, ஸ்க்ரீன் இழுத்து விடுறது உடனே.
ஸ்க்ரீனா?
ஆ ஃபாரின்ல போய் எங்க நீ பார்க்குற?
ஏ இல்லைல்ல, நிறையா வீடியோவில் பார்த்துருக்கோம்ல, கண்ணாடி மாதிரி இருக்கு, அந்த பக்கம் குளிச்சுட்டு இருப்பாங்க அந்த மாதிரி.
ம் உள்ள போனா அப்படியே அந்த லைட் எரியும். இங்க எங்க வீட்டுக்காரங்க ஃபாரின்ல இருக்கிற மாதிரி ஓப்பன் பாத்ரூம் இருக்கு. கடைசியா நமக்கு ஒண்ணும் இல்லையா? ஐஸ்கிரீமும் watermelon juice. Okay friends, பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம்.
Happy Valentine's Day.
Happy Valentine's Day. Ashwin தான் வீடியோ எடுக்கிறோம்.
Happy Valentine's Day.
அதுவும் அதே தான் சொல்றாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்துட்டோம். உங்களுக்கு என்ன தெரியும்னா ஜூஸ் ரெண்டு வகையான ஜூஸ் கொடுப்பாங்க.
அதாவது இப்ப
சூடு சில்லு, கிரீன் டீயும்
என்னென்ன ஜூஸ் கொடுப்பாங்க சொல்லுங்க? நீங்க சொல்லாதீங்க. கிரீன் டீ வந்து முடிஞ்சோடனே கொடுப்பாங்க.
ஹைபிஸ்கஸ்
நீங்க சொல்லலாம்.
ஹனி பிஸ்கட்
ஃபர்ஸ்ட் என்ன கொடுப்பாங்க?
ஃபஸ்ட்டு லெமன் டீயா?
கை கொடு, உள்ள வரும்போது கை கொடுப்பாங்க.
welcome drink கை கொடுப்பாங்க.
அடுத்து Welcome drink என்னது?
Welcome drink கொடுப்பாங்க.
ஏ இவரு இவங்க வரலையா? இப்போ அவங்க அங்க வனப்பு வைக்கலையா? அதே தான் கேட்குறாரு. அண்ணா ஒரே பிஸி.
வேலண்டைன்ஸ் டே அவர் உங்க கூட கொண்டாடணும்னு ஆசைப்படல போலயே.
இல்ல இல்ல சார், அவங்க தாய்லாந்துக்காரங்க கூட தான். Thank you. அந்த பொண்ணுக்கு thank you சொன்னா புரியாது, அவங்க மொழியில பேசு. அது பொண்ணா ஆயாவானே தெரியல. மாஸ்க் தரதுனால ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. நான் சின்ன பொண்ணு. அடுத்த தடவை thank you சொல்லிடாதங்க, அடிச்சிருவேன்.
இதான் இது பொசசிவா?
நன்றி. பொசசிவ்லாம் இல்லை, வெறியே வருது. ஐயோ வேண்டாம் வேண்டாம். எல்லாத்துக்குமே தமிழ் தெரியும். ப்ரோ அந்த வந்து ரெண்டு ரெடியா டீ குடிங்க.
டீயை குடிங்க முதல்ல.
டீ முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மசாஜுக்கு போக போகிறோம். அஸ்வின் சார் பார்த்தீங்கன்னா பாத்திங்கில் இருக்காங்க. அம்மா இது வேற இந்த ஊஞ்சல் ஏறத்துக்கே பயமா இருக்கு.
Yeah, like that na.
ஓகே ஓகே,
Hand on.
அவங்க தான் இப்போ நம்ம sitting போ.
Yeah, so video, finish.
இங்கே பாருங்க, நமக்காக வந்து தண்ணிலாம் ரெடியாக இருக்குது. ஓ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மசாஜ் பண்ணுறதுக்காக இந்த ரூமுக்கு வந்துட்டோம். என்ன ஒரு கோளாறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் சொல்கிறேன். பயங்கரமான கோளாறுலாம் இங்கே நடந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனும் ஜூஸும் ஐஸ்கிரீமும் கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். இங்கே மசாஜ் பண்ணிவிட்டு அங்கே போய் ஜக்கூசியா ஜக்கூசி ஆ ஜக்கூசியில் போய் விளையாண்டுட்டு அப்புறமா அங்கே போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
Main part.
முதல்ல இந்த பையன் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கீழ் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கா? Butterfly going ஒரு ஒரு வீடியோ எடுத்திருக்கோம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
After changing.
என்னமோ மொழியில பேசுறாரு, புரியல வேற.
See like that, see.
Ah
Like that means dress changing like that.
அப்படி மனசு சொல்றாரு இருக்குது.
Editing, editing na.
ah எப்படி
For example, you all dress na. Just all dress. All dress, right?
Ah
Before you all dress na. After like that means this dress coming. Editing.
ஓ எடிட்டிங்கில் அந்த ட்ரெஸ்
Ah. <laughs>
ஏங்க எவ்வளோ என்ஜாய் பண்ற?
செம்ம இருக்கு ஜிக்கோ, இது யார் வராங்க தெரியலையே.
Come.
யார் வராங்க?
வராங்க வராங்க, பாய்ஸ் தான் வராங்களாங்க. உனக்கு பாய்ஸ் வராங்களாம்.
ஆ? ம்.
என்ன
கொதிச்சு எரிஞ்சிருவோம், கொதிச்சு.
கொதிச்சுட்டு கொத்திடுவேன். ஓ, ஆனால் இந்த ரூம் நல்லா இருக்குல்ல? எங்க நம்ம இந்த மாதிரி ஒரு பெட்ரூம் கட்டணுங்க, எனக்கு ரொம்ப ஆசை.
Same, same. Ah.
வந்துட்டாங்க. என்னது இது? பெட்டல்ஸா?
P P
சுடு தண்ணியா?
Milk. Yeah, milk, yes.
மில்கா? மாட்டுப்பால்?
Look.
பாலில் குளிக்க போகிறோமா நம்ம?
குளிக்கிறது இல்லை, குடிக்கிறது.
ஆ, குடிக்கிறதுக்கு தருவாங்க இவ்வளோ பெருசு.
Yeah, this now is take
பால் குளியலாம் நாங்கள்.
swimming time.
இங்கே வேற லேடிஸுங்க.
ம்
Eye problem. Eye, eye problem.
ம்
Eye problem. Yeah. Here only.
இப்போ நீ என்ன வீடியோ எடுக்கிற, அவங்கள வீடியோவில் காமிக்கிறியா?
உன்னதான் எடுக்கணும்.
என்ன காமிக்கிறேன்? சரி, அப்போ இந்த பக்கம் திரும்ப எடுக்கலாம்.
அந்த பக்கம் கிளியரன்ஸ் இல்லைல்ல.
கிளியரன்ஸ் இல்லை.
அங்கே பார்க்க பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணு.
ஆ, ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோ எடுக்கலாம்.
Hold my hand. Hold my hand, sir. Hold my hand. My hand is hold, okay, sir. This like this.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ சாமி,
One more.
ஐயோ அம்மா, ஐயோ வலிக்குது, ஐயோ வலிக்குது, வலிக்குது, ஐயோ
Khan voi khat nem la chho la. Kan dara ni ding ro le.
ஐயோ
Khap ro.
ஐயோ, என்ன மேல ஏறி நிக்கிறாங்களா? ஐயோ அம்மா, அப்பா அம்மா, வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ ஐயோ, என்ன ஆட்டோக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமாட்டுருக்குது. ஐயோ அம்மா,
நட்ட.
ஐயோ, பேப்பர் மடிக்கிற மாதிரி. அம்மா, ஐயோ ஆ,
Okay.
Okay okay போதும்.
Long.
ஐயோ ஏறி நிக்க இந்த அக்கா ஏறி நிக்கிறதாங்க வெயிட் எவ்வளோ வெயிட் இருக்காங்க இந்த அக்கா. அக்கா இறங்குக்கா, வெயிட்டா இருக்காக்கா. ஏக்கா
Okay.
ஏக்கா இறங்குக்கா போதுங்க.
Yeah.
ஐயோ அம்மா. என்ன
And next, I get it.
அந்த அக்கா பார்த்தீங்கன்னா என் மேலே ஏறி எனக்கு இந்த கொஞ்ச நேரத்தில் ஹார்ட் அட்டாக்கே வர மாட்டேங்குது. என்ன வெயிட்டு அண்ணா, கொஞ்சம் ஒல்லியா இருக்கிறவங்கள பார்த்து பிடிக்கணும். ஐயோ பிடிச்சி அமுத்துறாங்க போல. எனக்கு மூச்சே வரலங்க. நீ சத்தமே போடாம இருக்க, என்ஜாய் பண்றியா இவ கூட, வலி கூட? ஆ? முதல்ல போட்டு மிதிச்சாங்க, இப்ப புடுபுடு பண்றாங்கல்ல.
Tangkal na deuh deuh han in la
ஆ ஐயோ ஐயோ செம்மையா கூசுதே.
Okay.
Yeah.
Okay okay. ஆ அவங்களும் அடிக்கிறாங்க. குளிச்சு என்ன குளிச்சு விட்றாங்களா? போடுங்க. எவ்வளோ நேரம் ட்ரெஸ் உடம்பு காமிச்சிக்கிட்டே இருப்பேன். செப்பல் கழட்டி விட்டுருவோமா இங்கேயே?
ம்.
ம் நான் ஏறுற மாதிரி எடுத்துக்கோங்க கிளிப்பு.
ம்.
நீங்கள் எடுக்கிறதா வீடியோவே, நீங்கள் எடுக்கிறது தானே வீடியோவே.
இந்த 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 கிராஸ் வாங்க. You move move move.
ம்.
You move.
நான் ஃபஸ்ட்டா நீ ஃபஸ்ட்டாண்ணா
போ, போ, போ.
போலாங்களா?
ஆ, இந்த சம்பவம் நம்ம ஃபஸ்ட்டு
ஆ பாவி, நீ நல்லவன் நினச்சேன் நான். ஏய், இதில் எப்படி கால் வைக்கிறது?
அப்படியே ஒன்று
குதி. ஆமா,
இதெல்லாம் கழுத்து சீட் கழுத்து ஆயிடுச்சு.
ஆனா சூடா இருக்கு.
ஆமாம்,
ஆ
அது
இந்த நடுவில் இருக்கிற பட்டன் அமுத்துனா என்ன ஆகும்?
தண்ணி வெளியே போயிடும்.
தண்ணி வெளியே போயிருமா? ஓகே, நான் இங்கே உட்காந்துட்டா நான் வெளிச்சம் எந்த சைடு தெரியுது? இந்த சைடு தெரியுதா?
ஆ, அங்கே தான்,
ஏய் நல்லா இருக்கு, ஆனால் கொஞ்சம் நீ அந்த கார்னர் எந்த கார்னர் அதை அமுத்தாதுங்க.
அந்த கார்னர்.
ஆ, என்ன பண்ணிட்டு இருக்க? சூடா இருக்குல்ல? சூப்பரா. அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்கு. கொதிக்க வைக்க போறீங்களா? கால் நீட்டிக்கோ.
ம்.
Valentine's Day.
என்னங்க கால் கால் சொன்ன மாதிரி தூக்கு.
அந்த இதில் இருக்கிற முட்டை கொஞ்சம் ஓகே. ஆ,
அந்த நடு அமுத்துனா தண்ணி வெளியே போயிருமா? அமுத்தி விட்றாததா.
எடுத்துட்டு
இங்கே ஃபுட்டுன்னு இருக்கு பாருங்க.
ஆ
சிந்தி சிந்தி கால் அபி அபி.
காகிதத்தில் கப்பல் செய்தேன். இவரோட எக்ஸ் லவர் பாட்டு.
நல்லா
காகிதத்தில் கப்பல் செய்தேன் பாட்டு.
இல்லை, வேலண்டைன்ஸ் டேக்கு இந்த மாதிரி
ஆமா,
It's not getting on.
இந்த மாதிரி ஒரு
Not
எங்களோட
massage
getting on.
எங்களோட வேலண்டைன்ஸ் டே பார்த்தீங்கன்னா
ம்.
இந்த மாதிரி போகும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல.
பயங்கரமா இருக்கு.
Yes, nice, super. நல்லா இருக்கு.
அப்ப என்ன மூச்சு விட ஏக்கா ஊத்துக்காட்டாங்க. இந்த அக்கா இப்ப ஆரம்பத்துல இருந்தே கொரோனால இருக்காங்க.
உங்க அக்காவா?
எங்க அக்கா இல்ல, உங்க அக்கா.
Go bring.
சரி, சரி.
அங்க ஒரு
Yeah.
I love you.
I love you too.
I go and bring ice cream, juice.
உங்களுக்கும்
Ah, play, play, play. Enjoy.
Okay,
Come.
இதை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு சரியா?
ஆ, வீடியோ பாட்டுங்கிறேன், ஓடிட்டே தான் இருக்கு.
Yes.
Chess.
Ah, yeah, drink.
சரி, என்னோட நீ குடிச்சு முதல்ல போயிட்டேன்.
ஏய், அநியாயம் பண்றங்க நீ. குடிக்க சொன்னது மொத்தத்தையும் குடிச்சிட்டா குடிக்கிற மாதிரி தான். சோபிகா ரித்திகா அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா
எங்க மாமாக்கு பார்த்தாங்கன்னா செம காண்டாயிடுவாங்க.
செம்ம டென்ஷன் ஆயிடுவாங்க. இங்க வரேன்னு சொன்னாங்க.
எங்க
சென்னையில பாத்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் அங்கதான் சாப்பிட்டாங்க.
உள்ள அலோ பண்ணாங்க.
ம்.
நாங்க ஜூஸ் குடிக்கிறதுக்கே வரோம் வரோம் அப்படின்ட்டு இருந்தாங்க.
அபி, take
என்ன ஒரு கிணத்துல இருக்க போல ஃபீல் ஆகுதுல, பயமா.
One more again.
One more juice
Yeah, one by one.
ice cream.
தனியா நான் உனக்கு எடுக்கிறேன், நீ எனக்கு எடுத்தா.
Ah, enjoy.
கொஞ்சமா ஊட்டு எனக்கு. சூப்பரா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜிஞ்சலக்கடி ஜிஞ்சலக்கடி குளிச்சாச்சி. ஏசி வேற போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க, குளிருது. ஏசி ஆஃப் பண்ணிடுங்களேன்.
Yes, yeah.
ஆ, dress change. Okay friends, பார்த்தீங்கன்னா மசாஜ் முடிச்சுட்டு மையெல்லாம் அஞ்சு வச்சுடா சுவாமி. மசாஜ் முடிச்சுட்டு குளிச்சு முடிச்சாச்சு. வந்து ஈஸ்பாலேருந்து என்ன ஸ்பா இப்போ வந்து நாங்கள் ஹெச்எம்ஆர் வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. சாருக்கு ரொம்ப பசி தான்.
சீக்கிரம் நான் யோசிக்கணும்.
என்ன யோசிக்கணும் ரித்திகா?
இவங்கள வீடியோ எடுங்க.
அவங்கள எடுத்துட்டு தான் இருக்கேன். அப்போ என்ன யாரு காமிப்பா? நானே காமிச்சேன்.
இதோ இவங்களையும்.
ஆமாங்க மச்சான்.
பிரபு
என்ன மட்டும் தனியாக விட்டாங்க.
ம் என்னம்மா?
என்ன மட்டும் தனியாக விட்டாங்க.
நான் தான் வரியான்னு கேட்டல, வரியா?
இப்போ தாங்க டாடி நான் பிடிக்கிற போனேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்ஆர் வந்திருக்கோம். ஹெச்எம்ஆர்
ஹெச்எம்ஆர் ஹெச்எம்ஆர் ஃபுல் ஃபார்ம் என்ன?
சமாளா சமாளா
நீ வேற எல்லாத்துக்கும் ஃபுல் ஃபார்ம்.
ஹெச்எம்ஆர் ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்க ரெடி.
ஹெச்எம்ஆர் யாருக்கு ஃபுல் ஃபார்ம் தெரியும்?
ஹெச்எம்ஆர் ஃபுல் ஃபார்ம் என்ன?
ஹோம் ஃபுட்டு.
கோபுண்டா.
சமாளா
அநியாயத்து குழம்பு கம்மியாக தராங்க.
என்ன பண்றீங்க?
கார்லிக் இருக்கிறனாலயா? குழம்பு தனியாக வாங்கிக்கலாமா? இன்னும் கொஞ்சம் ஷாருக்கு.
எனக்கு இந்த கலர் வேண்டாம்.
என்ன அளந்து அளந்து விற்கிறாங்க?
ஏய், நல்லா தருவாங்க. ஒருவேளை செட்டிநாடா இருக்குமோ?
மைனஸ் எல்லாம் ரெண்டு டப்பா தான் கொடுக்குறாங்க.
நாலு டப்பா கொடுக்கணும். ஆஃபுக்கு ஒரு டப்பா.
அம்மா அம்மா.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். போயிட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம Durga Gandhi channel subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்பதான் மனப்பாடம் இருக்கு.
மனப்பாடம் ஆயிடுச்சா? நீ எதை சொல்றியா? தூக்கத்தில் இருக்காங்க மேடம். சரி ஓகே, டாட்டா சொல்லிட்டு போயிரு. டாட்டா சொல்லிட்டு போயிரு.
அப்புறமேட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கல பிளாக் கலர் ஹார்ட் போடுங்க. பாய்.
ம், அதுக்கு மட்டும் கண்டுபிடிச்சிச்சு பாரு.